சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருக்கக்கூடியவர் ஜெகநாதன் என்பவர். அவர் அப்புறம் அவர் கூட இருக்கக்கூடிய சில பேராசிரியர்கள், அவர்கள் பெயர் வந்து சதீஷ், ராம் கணேஷ், இவங்க எல்லாம் சேர்ந்து கூட ஒரு பதிவாளர் தங்கவேல், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு நிறுவனம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, பியூட்டர் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லி. இந்த ஃபவுண்டேஷன் மூலமாக அவங்க பல விஷயங்களை செய்யறதுக்காக ஒரு திட்டத்துக்காக அது வந்து தொடங்கியிருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரு ஒருத்தர் வந்து இது இது குறித்து கம்ப்ளைண்ட் ஏதோ கொடுக்க போய் அதுக்கப்புறம் ஹையர் அஃபிஷியல்ஸ்னோட அந்த ஆர்டர்னோட ஆர்டர்னால அவங்க வந்து அவரை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணினதுக்கப்புறம் இப்போ நீதிமன்ற பிணையில் வந்து அவர் விடுதலையும் ஆயிருக்காரு. ஸோ இப்போ வந்து என்னன்னா, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினரின் உரிமைக்கான குரல் அந்த கூட்டமைப்பு ஒன்று இருக்குது. அந்த குழு தலைவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த ரத்தினசாமி என்பவர். இப்போ இவரை வந்து அந்த கேஸ் வந்து ஒரு பொய்யான கேஸ், அவரை விடுதலை பண்ணணும், அவர் மேலே வந்து எந்த இதுவும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து இப்போ ஒரு கோரிக்கையை வந்து வச்சுருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சோ அவர்கள் ஒரு ட்ராமா எழுதியிருப்பார், நேர்மையே உன் விலை என்ன அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் எழுதுனது தான் யாருக்கும் வெட்கம் இல்லைன்னு ஒன்று எழுதினார். இப்போ அந்த திராவிட மாடல் அரசில் நேர்மையாக இருக்கிறவங்களுக்கான விலை என்னன்னா கைது, இல்லைன்னா காத்திருப்போர் பட்டியல் வைப்பது. காரணம், இங்கு யாருக்கும் வெட்கம் இல்லை அப்படிங்கிறது தான். இப்படிப்பட்ட திராவிட மாடல் அரசை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். துணைவேந்தர் ஜெகநாதன் அவர்கள் நேர்மையாக இருந்தார்ங்கிற ஒரே காரணத்திற்காக அவர் பழிவாங்கப்படுகிறார் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. பலரும் பலரிடம் பேசினேன், அந்த சிண்டிகேட்டில் இருக்கிற ஒரு சிலரோட பேசும் பொழுது கூட அவர் என்னங்க, அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பார், நேர்மையாக இருந்தார்.
ம்.
நேர்மையாக இருந்தால் என்ன பண்ணுவாங்களோ, என்ன திராவிட மாடலுக்கு பிடிக்காது, நேர்மையாக இருந்தால் என்ன பண்ணுவாங்களோ அதுதான் பண்ணியிருக்காங்க. மேபி இது வந்து லேட்டு அப்படிங்கிறது மாதிரி சொன்னார் அவர்.
ஓ.
ஏற்கனவே பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன், அவங்க லேட்டு அப்படின்னு. காரணம் என்னென்னா, இவங்க சஜஸ்ட் பண்ண ஒரு சில பேரை வந்து ரெக்கமெண்ட் பண்ண ஆட்களை அவர் வந்து போஸ்டிங் போடலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது.
ம்.
நான் அந்த சோ அவர்கள் சொல்லும் பொழுது, இந்த சோ கூட்டத்தில் ஒரு முறை பழக்கருப்பையா அவர்கள் பேசினார். பழக்கருப்பையா பேசுகிற எல்லா விஷயத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்வதில்லை. பழக்கருப்பையா அவர்கள் பேசுகிறது எப்படி இருக்குன்னா, கேட்பவர்களுக்கு அதை ரசிக்கக்கூடிய வகையில் அவர் பேசக்கூடிய அந்த ப்ரெசன்டேஷன் சொல்லுவாங்களே அது மாதிரி. அப்போ ஒரு முறை அவர் சொல்லும் பொழுது, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் செருப்பு டோக்கன் அதுக்கு ஏலம் எடுக்கிறோன்னு ரெண்டு கோடி ரூபா, துணைவேந்தருக்கு
ம். ம்.
பொறுப்புக்கு வரணும்னா அப்போ இருக்கக்கூடிய அந்த அரசுக்கு கொடுக்க வேண்டிய லஞ்சத்தொகையும் ரெண்டு கோடி ரூபா. எது செருப்பு டோக்கன் அந்த இதுக்கு ஏலம் எடுக்கிறவனுக்கும் ரெண்டு கோடி ரூபா தான். அப்போனா எந்த அளவிற்கு இந்த திராவிட மாடல் இந்த உயர்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தராக வரக்கூடியவர்களை எப்படி பார்க்குது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தார். அதுதான் இப்பொழுது எனக்கு நினைவுக்கு வருகிறது. இந்த திராவிட மாடல் அரசாங்கம், அதில் வந்து அதிமுக திமுக எல்லாமே அப்படித்தான். அவர்களுக்கு இது வந்து ஒரு பனைங்காட்சி மரம். இந்த கல்வி கழகங்கள், பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், ஸ்கூல்ஸு ஸ்கூல் எஜுகேஷனாக இருக்கட்டும், உயர்கல்வியாக இருக்கட்டும், அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பனங்காட்சி மரம். அதாவது சாதாரண ஸ்கூல், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் சிபிஎஸ்சியாக மாற்றுறதுக்கு அப்பொழுது ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். தங்களுடைய மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லேருந்து சிபிஎஸ்சி, ஏன்னா இப்போ சிபிஎஸ்சியில் தான் பே எங்கள் குழந்தைய சேர்ப்போன்னு நிறைய பேர் வரும் பொழுது, இன்னொன்று மெட்ரிகுலேஷனில் இருக்கிறப்ப இந்த ஸ்டேட் சிலபஸ் இருக்கிறப்ப இந்த ஸ்டேட் சிலபஸை வச்சுக்கிட்டு பெரிய உயர்கல்வியில் என்ட்ரன்ஸ் எழுத முடியலைங்கிறதுனா பல பள்ளிகள் சிபிஎஸ்சியாக மாறக்கூடிய அந்த விஷயங்களையும் பார்ப்போம். ஸோ அந்த சிபிஎஸ்சியாக மாறுறதுக்குன்னு ஒரு ரேட். இந்த திராவிட மாடல் அரசு வந்ததிலிருந்தே அவருடைய கொள்கைக்கு கொஞ்சம் எதிராக யாராவது இருந்தால், இவங்களுடைய கொள்கை நேர்மையான கொள்கைன்னு இல்லை, இவங்களுடைய அடாவடி கொள்கைக்கு எதிராக யாராவது செயல்பட்டாலே அவங்க மீது இவங்க நடவடிக்கை எடுக்கிறது அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். அந்த ஆட்சியில் இருக்கும் பொழுது சூரப்பாங்கிற அண்ணா யூனிவர்சிட்டியில் இருந்தார். அவர் நேர்மையாக இருந்தார் அப்படின்னு பலரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அவ அப்போவே ஒரு பிரச்சாரம் தூண்டினார்கள், கர்நாடகாலேருந்து ஒரு ஆள் வரணுமா இங்கே அப்பாயின்ட் பண்ணுமான்னு. அப்பொழுதே ஒரு பிராந்திய உணர்வை ஏற்ப தூண்டி விட்டுட்டு ஒரு வேலையை செஞ்சாங்க. அப்போ தான் நம்ம கேள்வி கேட்க ஆரம்பித்தோம். இப்பொழுது இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரியாக இருக்கட்டும், இல்லை ம போலீஸ் அதிகாரி டிஜிபியாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் தமிழர்களா? நம்ம அந்த எண்ணத்தில் இல்லை. ஆனால் நீங்கள் இந்த கேள்வியை கேட்டால் அப்போ இந்த கேள்வியும் கேட்க வேண்டியதாக இருக்குல்ல, அது ஒரு பக்கம். ஸோ அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வைத்தார்கள். வந்து அவர் மீது குற்றச்சாட்டு வைத்து யாரெல்லாம் அவர் மேலே குற்றச்சாட்டு சொல்கிறீங்களோ எல்லாம் வாங்க, மக்கள்லாம் அவர் மீது புகார் சொல்லுங்கன்னு கேட்டும் கூட யாரும் சொல்லலை. இருந்தாலும் இப்போ வரைக்கும் கேஸ் போயிட்டுருக்கு. அது எந்த அளவில் போகுங்கிறது ஒரு பக்கம். சமீபத்தில் பார்க்குறோம் நம்ம வந்து மே மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மதுரை மெடிக்கல் காலேஜில் ஃபஸ்ட் இயர் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க வந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். அப்போ இது வரைக்கும் என்ன ஹிப்போக்ரட்டிக் அவர் மேலே தான் உறுதிமொழி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் மத்திய அரசு சொன்னதாக ஒரு சர்க்குலர் வந்ததாக நம்பப்பட்டு பிறகு அந்த மத்திய அரசு மெடிக்கல் கமிஷன் நாங்கள் அப்படி சொல்லலைன்னு பிறகு பின்வாங்கினார்கள்ங்கிறது ஒரு பக்கம். ஆனால் என்னென்னா இந்த தேசத்திற்கு இந்த மண்ணுக்கு உரிய ஒரு இதுதான் என்னென்னா உண்மையிலே என்னென்னா சரகர் மீது நம்ம உறுதிமொழி எடுத்துக்கணும். ஏன்னா சுஸ்ருதருங்கிறது is for surgeon surgery, Charakar for medicine. So எம்பிபிஎஸ்சில் போகிறவங்க இந்த சரகர் மீது உறுதிமொழி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சான்ஸ்கிரிட்டில் இருந்தது ஆங்கில ஆங்கில மொழிபெயர்ப்பு செய்து அதை சொல்லி உறுதிமொழி ஏற்றுக்கிட்டாங்க. அந்த மேடையில் இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனும் மூர்த்தி இவங்கெல்லாம் இருந்து அப்படியே கண்கள்லாம் செவந்துட்டான். அதுவும் அந்த நேரத்தில் தான் புதுசாக ஆட்சிக்கு வந்த புதுசு பிடிஆர் வந்து இந்த திராவிட மாடலுக்கே அவர் தான் அடித்தளம் இட்டது மாதிரி. ஏன்னா அவங்க எப்போ பார்த்தாலும் அவர் தாத்தா கொள்ளு தாத்தா அவங்கள பற்றியெல்லாம் பேசுவாரா? நான் இருக்கும் இடத்திலே சமஸ்கிருத ஸ்லோகமா, அதற்கு ஆங்கிலத்தில் நீங்கள் பேசுவீர்களா, இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தாட் போட்டு தஞ்சாவூர்னு சொல்லிட்டு அப்பொழுது அங்கே கூடிய டீனாக இருந்த டாக்டர் ஏ ரத்னவேல் அப்படிங்கிறவரை உடனடியாக காத்திருப்போர் பட்டியலில் வச்சுட்டாங்க. சஸ்பெண்ட் பண்ணி காத்திருப்போர் பட்டியலில் வச்சுட்டாங்க. பிறகு யாரோ சொல்லியிருப்பாங்க போல இருக்குது, இவர் வந்து கொரோனா காலத்தில் அப்படி வேலை பார்த்தவர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேக்ரவுண்ட், திராவிட மாடல் எப்போவுமே உங்களுக்கு பின்னால் பெரிய ஒரு ஜாதி செல்வாக்கு இருந்தால் உடனே அப்படியே பம்மும். ஸோ அவர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர், குறிப்பாக மதுரையிலே கொஞ்சம் வலுவாக இருக்கக்கூடிய சமுதாயத்தை சார்ந்தவர்ன உடனே உடனே பேக் அடிச்சுட்டு இல்லை இல்லை அவர் வந்து கேட்டுக்கிட்டாரு, அவருக்கு அவருக்கு தெரியாமலே ஏதோ நடந்துருச்சான், இனிமேல் அப்படி நடக்க மாட்டேன்னு அவரே சொன்னார், அதனால் அவரை ரீஇன்ஸ்டேட் பண்ணிட்டோம் அப்படின்னு இந்த திராவிட மாடல் ஒரு உருட்டு உருட்டுனுச்சு. அதாவது இவங்க குட்டிகரணம் போட்டுட்டு அவர் போட்டுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனாங்க. இப்போ சமீபத்தில் பார்க்குறோம் தஞ்சாவூர். தஞ்சாவூரில் மிக சிறப்பாக ஆணையராக இருந்தார் சரவணகுமார். அவருக்கு அந்த பிரியாவிடை கொடுக்கும் பொழுது த திமுகவுடைய தஞ்சாவூர் மேயரே ராமநாதன்கிறவர் நினைக்கிறேன், அவரோட தேம்பி தேம்பி அழுதார், இப்படிப்பட்ட மே இது ஆணையர் எங்களை விட்டு போகிறார், கமிஷனரு நல்ல வளர்ச்சி திட்டங்கள்லாம் கொண்டு வந்தார்னு. இல்லைப்பா வேறு வழி இல்லை, அவரை அங்கே அனுப்பணும்னு சொன்னாங்க. ஏன்னா அங்கே சம்மந்தப்பட்ட அந்த அமைச்சர் யார், கரூருக்கு செந்தில் பாலாஜி, பத்து ரூபா பாலாஜி, அவர் வந்து ஜெயிலில் இருக்கார். ஸோ அந்த மாவட்டத்தை இன்னும் வளர்ச்சிப்படுத்தணும்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருப்பாங்க போல இருக்குது, அதனால் நீங்கள் ஓலப்படாதீங்கன்னு அவர் மனசெல்லாம் தேர்த்தி இந்த கமிஷனரை அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. இந்த சர சரவணகுமார் என்ன பண்ணார், போன உடனே அவர் வந்து ஒரு அதிரடிக்கு பெயர் பெற்றவர். போன உடனே இங்கே ஆக்கிரமிப்புலாம் என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் இது பண்ணுறது, மார்க்கெட்டை க்ளீன் பண்ணுறது, அங்கே தண்டம் வசூல் பண்ணுற திமுககாரன் இதெல்லாம் முடிச்சுட்டு ம அதாவது நடைபாதை வியாபாரிகள் அவங்கெல்லாம் அந்த தீபாவளி நேரத்தில் மற்ற மற்ற விழா காலங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கடை போடுறதுக்கெல்லாம் இவர் ஏற்பாடு பண்ண உடனே இந்த தண்டை இந்த வரி கடைக்கு ரோடு சைடில் இருக்கக்கூடிய கடைக்கு வரி வச்சு அதன் மூலம் வயிறு வளர்த்து கொண்டிருந்த திமுககாரன், அப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய அமைச்சருடைய அடிப்படைகள்லாம் சேர்ந்து இந்த கமிஷனர் இருந்தால் நம்ம சம்பாதிக்க முடியாது, இது பெரிய பிரச்சனை ஆகிப்படும், நீங்கள் இவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணாதான் போச்சு அப்படின்னு ஒத்த காலில் நின்று, இதெல்லாம் இன்னொன்று ஊடகங்களில் வந்த செய்தி எந்த எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. இப்போ என்னுடைய பேரே இங்கே இல்லாமல் போகுது, இந்த கமிஷனர் தான் எங்கே போனாலும் தெரிகிறாரு, அவர் எல்லா நடவடிக்கையும் எடுக்கிறாரு, மக்கள் மத்தியில் அவருக்கு செல்வாக்கு வருது, இதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லி சிறையிலேயே நான் உண்ணாவிரதம், வெறும் காந்தியடியில் அவர் அவர் உடனே உண்ணாநிலை போராட்டம் செய்த உடனே வேறு வழி இல்லாமல் ஆளும் அரசே எழுபத்தி மூணாவது நாளில் கரூர் கமிஷனரை டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. டிரான்ஸ்ஃபர் பண்ணி எங்கேயும் வைக்கல, காத்திருப்போர் பட்டியலில். இப்போ நான் சொன்னேன்னா நேர்மையே உன் விலை என்ன, இந்த திராவிட மாடல் ஆட்சியில் விலை என்னன்னா காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்காரு. ஆகவே நீங்கள் வேந்தர் ஜெகநாதனாக இருக்கட்டும், துணைவேந்தர் சரவணகுமாராக இருக்கட்டும், இல்லை ஏற்கனவே இருந்த ஆட்கள் பல நேர்மையான அதிகாரிகளுக்கு இந்த அரசு கொடுக்கக்கூடிய தண்டனைங்கிறது காத்திருப்போர் பட்டியலில் வைக்கிறது, இல்லைன்னா அவர்களை கைது செய்வது. இவர் ஏதோ ஒரு மீட்டிங்காக இங்கே வர வேண்டியது இருந்தது. ஒரு துணைவேந்தர் மேபி ஆளுநரோட மீட்டிங் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு வர இருந்தவர் அவசரம் அவசரமாக கைது செய்கிறார். ஏதோ அவர் வந்து அதாவது கோயமுத்தூரில் பெரிய தற்கொலைப்படை தாக்குதல் மாதிரி நடத்தக்கூடிய இருந்த அந்த சிலிண்டர் பாம்பிளாஸ்ட் IS மாடலில் செய்ய இருந்தவனை இப்போது வரை வந்து அது வந்து சிலிண்டர் குண்டு வெடிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அரசு இவர் பெரிய ஏதோ டெரரிஸ்ட்டை கைது செய்கிறது மாதிரிலாம் அந்த துணைவேந்தரை கைது செய்யுதுங்கிறது இந்த அரசு எப்படி இருக்கிறது, நேர்மையாக இருப்பவர்களுக்கு இவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், இவர்கள் சொல்வதை செய்யலைன்னா அதிகார துஷ்பிரயோகம் செய்து அவர்களை எப்படியெல்லாம் சிறையிலே அனுப்பக்கூடிய இந்த வேலையை செய்கிறார். இப்போது வரைக்கும் பாருங்கள், இந்த ஆளும் அரசை ஸ்டாலினையோ இல்லை உதயநிதி ஸ்டாலினையோ இல்லை அமைச்சரில் இருக்கக்கூடிய யாரையாவது ஒருத்தர் விமர்சித்து சோசியல் மீடியாவில் எழுதுனா உடனே போய் கைது செய்யக்கூடிய, நேற்று கூட ஒரு நான் தமிழர் கட்சியை சார்ந்தவரை ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக கைது செய்ய. ஆனால் இவங்க வந்து வாய்க்கிலேயே என்ன பேசுவாங்க, freedom of expression, freedom of speech அப்படின்லாம் மேடையில் பேசுவாங்க. ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு இவர்களை கேள்வி கேட்பவர்களை இவர்கள் என்ன செய்கிறார்கள்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படித்தான் இது போன்ற ஒரு விஷயம் இந்த இவர் மீது நடந்திருக்கிறது. வேந்தர் ஜெகநாதன் மீது ஓபிசி அந்த கூட்டமைப்பு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் இது சம்பந்தமாக அந்த கல்வியாளர்கள் எல்லாருமே பேச தொடங்கணும். ஏன்னா இப்படி இருந்தால் நாளைக்கு எந்த ஒரு துணைவேந்தரும் நேர்மையாக செயல்பட முடியாது. இன்னொன்று அவங்க சொல்கிறாங்க ஃபியூச்சர் ஃபவுண்டேஷன்னு வச்சுருக்காங்க. அதுன்னு இதில் வந்து நான் ப்ரா ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன், ஒரு ரூபாய் கூட அங்கே பணப்பரிமாற்றம் நடக்கலை. ஆனால் அங்கே எப்படி தப்பு நடந்திருக்குன்னு இவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. இதெல்லாம் இன்னொன்று, எல்லா நிகர்நிலை பல்கலைக்கழகங்களும் இது மாதிரியான ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஆய்வு செய்யக்கூடிய விஷயத்துக்கு ஃபண்டு பண்ணுறது, மற்ற விஷயத்துக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த இதை காரணம் காட்டி இவர் கைது செய்யப்படுவதற்கு வேறு ஏதோ காரணம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.